வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. டெல்லி மேயர் தேர்தல் இருபத்தாறாம் தேதி நடக்குது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். ஏன்னா அன்றைக்கி தான் ரெண்டாம் கட்ட பொது தேர்தலும் நடக்குது, எம்பி தேர்தல். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி டெல்லி மேயர் தேர்தலில் நடப்பது என்ன? ஏற்கனவே ஓபுராய் ஆம் ஆத்மி சார்பில் போட்டியிட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டியிட்ட ஓபுராய் பெரிய சண்டையெல்லாம் போட்டு உச்சநீதிமன்றம் போய் அவர் மேயர் ஆனார். அந்த அளவுக்கு ரணகலம் ஆயிடுச்சு. இரநூத்தி ஐம்பது கவுன்சிலர் இருக்காங்க. அதில் நூற்றி முப்பத்தி நாலு ஆம் ஆத்மி, நூற்றி நாலு பிஜேபி, ஒம்பது காங்கிரஸ், மூணு சுயேட்சை. ஆனால் போன தடவை நடந்த தேர்தலில் வெறும் முப்பத்தி நாலு ஓட்டில் தான் ஆம் ஆத்மி ஜெயிக்குது. ஏற்கனவே ஆம் ஆத்மிகிட்ட நூற்றி முப்பத்தி நாலு இருக்குது. அப்போ காங்கிரஸில் இருக்க ஒம்பது பேர் யாருக்கு வாக்களித்தாங்க, இண்டிபெண்ட் யாருக்கு வாக்களித்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுது. அவங்க அநேகமாக ஒதுங்கி இருக்கலாம், இல்லை பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். கூட்டி கழித்து பார்த்தா முப்பத்தி நாலு அப்படிங்கும்போது அந்த மூணு பேரும் யார் சுயேட்சை மூணு பேரும் பிஜேபிக்கு போயிருக்காங்க. காங்கிரஸ்லேருந்து உள்குத்து நடந்திருக்கு. ஏன்னா அப்போ கூட்டணியில் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் இழுத்து, எப்பயுமே காங்கிரஸ் கொஞ்சம் லேட்டாக தான் அறிவிப்பாங்க. ஆனால் இந்த தடவை திடீர் திருப்பமாக ராகுல் காந்தி வரைக்கும் போய் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு ஆம் ஆத்மிக்கு ஆதரவு. உண்மையிலேயே இது ரொம்ப நல்ல முடிவு. ஏன்னா இப்போ ஏழு தொகுதி டெல்லியில் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஏதாவது மாற்றி ஈத்தி லேட் கீட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆம் ஆத்மி ரொம்ப டென்ஷன் ஆயிரும். அதனால் ஆம் ஆத்மிக்கு இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா சீக்கிரம் ஆதரவு கொடுத்துட்டாங்க. அந்த ஒம்பது பேரையும், ஏன்னா காங்கிரஸுக்கு தெரியும் அந்த ஒம்பது பேரையும் ஏற்கனவே நிறைய அனுபவம் இருக்குது, எப்படி கொண்டு போய் கரெக்டாக வாக்களிக்கணும்னு. இதில் என்னென்னா இரநூத்தி ஐம்பது பேர் இருக்க இடத்துல நூற்றி முப்பத்தி நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நூற்றி நாலு இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் நிற்க மாட்டாங்க. ஆனால் காங்கிரஸ் வம்படியாக அவங்களும் மேயர் துணை மேயர் போட்டிருக்காங்க. ஆம் ஆத்மி அறிவிச்சிட்டாங்க மேயர் துணை மேயர். சரி, எல்லாரும் நினச்ச மாதிரி போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும் போல இருக்குது. ஏன்னா பிஜேபி என்ன வேணால் பண்ணும், உங்களுக்கு தெரியும் சண்டிகர் தேர்தலில் என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. ஆனால் பிஜேபி இந்த தேர்தலை வந்து தேர்தல் ஜூனுக்கு நாலுக்கு அப்புறம் வைக்கிறதுக்கு நிறைய முயற்சி நடந்தது. அதெல்லாம் முறியடிக்கப்பட்டு இந்த சேக்ஷனா அங்கே இருக்கக்கூடிய துணை நிலையாளரும் ஒப்புதல் கொடுத்துட்டார் இருபத்தாறாம் தேதி. இவங்க கணக்கு போட்டது வேற. அதாவது ஆம் ஆத்மியில் இருக்கக்கூடிய இன்றைக்கி கெஜ்ரிவால் உள்ளே இருக்கும்போது ஏற்கனவே ராஜ்குமார் அமைச்சர் அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ஆம் ஆத்மி ஒரு மோசமான கட்சின்னு வேற சொல்லிட்டார். ஏற்கனவே ரெவன்யூ மினிஸ்டராக இருக்க கெலாட் அவரும் கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கார், பேச மாட்டார், அஞ்சு துறையை கையில் வச்சிருக்கார். அப்போ இவங்களை வச்சு உள்ளுக்குள்ளே குழப்பம்லாம் பண்ணி ஆட்களெல்லாம் விலைக்கு வாங்கலாம் அப்படிங்கிறது பிஜேபியோட பிளான். இன்றைக்கி ஒம்பது பேரை காங்கிரஸ் கொடுத்ததன் விளைவாக காங்கிரஸ் அந்த மூன்று தொகுதியை இன்றைக்கி தக்க வச்சிருச்சுன்னே சொல்லலாம். டெல்லியில் இருக்க மூணு தொகுதி. இப்போ நம்ம கேட்கும்போது கூட இனிமேல் விழுந்து விழுந்து வேலை செய்வாங்க சார் ஆம் ஆத்மி. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் பிரச்சனை, ரெண்டு பேரும் ஒட்ட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக பிஜேபி பண்ணிட்டு இருக்காங்க டெல்லியில்.
கடந்த காலத்தில் ஆம் ஆத்மியை வந்து காங்கிரஸ் விமர்சித்தது, ஷீலா தீட்சித் விமர்சித்தது, இதெல்லாம் வச்சு அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. உடனே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, விஷ்ணுவர்தன் அவர் ஏற்கனவே துணை முதல முதலமைச்சராக இருந்தவர், பிஜேபி, அவருக்கு சீட்டே கொடுக்கல. அவர் கடந்த காலத்தில் ஆம் ஆத்மியை பற்றியும் காங்கிரஸையும் என்ன திட்டினார், இப்போ அவருக்கே சீட்டு கொடுக்கல. இன்னும் குறிப்பாக டெல்லியில் மையப்பகுதியில் சுஷ்மா ஸ்வராஜ் உங்கள் பொண்ணுக்கு சீட்டு கொடுக்குறீங்க. தேச பாதுகாப்பை பற்றி முழங்குற நீங்கள் தேச பாதுகாப்பு பிரச்சனையில் அந்த அந்த தேச விரோதி அந்த அவருக்கு ஆஜராக இவங்க இந்த அம்மா தான் ஆஜரானாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவை பெருசாக ப்ரொமோட் பண்ண மாட்டுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக காங்கிரஸ் வந்திருக்கிறது உண்மையிலேயே பாராட்டு. இது ராகுல் காந்தி வரைக்கும் போய் நடந்திருக்கு தான். ஆனால் உண்மையிலேயே ரொம்ப ஏன் உண்மையிலேயே உண்மையிலேன்னு சொல்கிறோம்னா, காங்கிரஸ்காரங்க எப்பயுமே உங்களுக்கு தெரியும், இங்கேயே மயிலாடுதுறையில் வேட்பாளர் வரைக்கும் கடைசி நேரம் வரைக்கும் அறிவிப்பாங்க. எப்பயுமே காங்கிரஸ் பண்ணுற தப்பு என்னென்னா கடைசி இடத்துல தான் எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ கையை மீறி போயிருக்கும், டக்கு டக்குன்னு ஆளை போட்டு வேலையை பார்க்கணும். இந்த தடவை சீக்கிரம் நடந்தது உண்மையிலேயே ஆம் ஆத்மிக்கு ஒரு சந்தோஷம். வெடி வெடித்து கொண்டாத குறை தான். ஏன்னா அவங்க பெரிய மண்டையை உடைச்சிட்டு இருந்தாங்க. இந்த தேர்தல் ஆம் ஆத்மிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா கெஜ்ரிவால் உள்ளே இருக்கும்போது இப்போ மேயரும் துணை மேயரும் தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய அங்கே. ஏன்னா ஓட்டுப்பதிவில் மாற்றி ஓட்டு போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா பிஜேபிக்கு தேவை எவ்வளோ, இன்னும் நம்ம நாற்பது தான் தேவை, முப்பத்தி நாலு தான் தேவை நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா காங்கிரஸ்காரங்க இந்த அளவுக்குலாம் உறுதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எப்படியும் ஆம் ஆத்மியில் உருவத்துக்கான வாய்ப்புன்னு தெரிஞ்சு ஆம் ஆத்மி சில வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் ஒம்பது பேர் தான், காங்கிரஸுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு தெரியும். நமக்கு தெரிஞ்ச வேணுகோபால் அவர்கள் மூலியமாக சில வேலைகள் நடந்தது. ஒம்பது பேர் மாற்றி ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் கடைசி கட்ட தகவல். ஏன்னா அந்த ஒம்பது பேரும் யார் கஸ்டடியில் இருக்காங்கன்னா அந்த மூணு பேர் கஸ்டடியில் இருக்காங்களாம். அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் மூணு பேர் நிற்கிறாங்க. அந்த மூணு பேர்கிட்டையும் ஆள் ஆளுக்கு பிரித்து கொடுத்து இவங்களெல்லாம் நீ கவனிச்சுக்கப்போ உன் பொறுப்புன்ட்டாங்களாம். நீ ஜெயிக்கணும்னா இவங்களெல்லாம் போய் ஒழுங்காக ஓட்டு போடணுன்ட்டாங்க. ஆனால் அந்த வேலையெல்லாம் பக்கவாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையான மூவாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் தலைமை வந்து அந்த ஒம்பது பேரையும் கூப்பிட்டு ஒரு ரெசார்ட்டில் தங்க வைக்கிறது அதெல்லாம் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மூணு பேர் நிற்கிறாங்களா, அவங்கள்ட்ட கூப்பிட்டு அப்பா உங்கள் பொறுப்பு அந்த ஒம்பது பேரும் அவங்க ஒழுங்காக ஓட்டு போடணும், அப்போ தான் ஆம் ஆத்மி உனக்கு ஒழுங்காக வேலை செய்யும், பார்த்துக்கோ, நீ எம்பி ஆகணும்னா இவங்க மூணு பேரையும் தக்க வைக்கணும்னா விழுந்து விழுந்து வேலை பார்க்குறாங்க. இதெல்லாம் காங்கிரஸ்காரங்க விழுந்து விழுந்து வேலை பார்ப்பாங்க. கட்சிக்காக வேலை பார்க்குறாங்களே அவங்களுக்காக வேலை பார்ப்பாங்க. இது காங்கிரஸுடைய பெரிய சாமர்த்தியம். இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒயர் பத்திரிகை அது வெளியிட்ட தலையங்கத்தை பார்த்து நீங்கள் பிஜேபி வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த ஒயர் பத்திரிகையோட தலையங்கத்தை முடிஞ்சால் படிங்க. ஏன்னா நம்ம ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னோமோ அதை தான் நேற்று அவங்க போட்டிருக்காங்க. நம்ம என்ன சொன்னோம்? ராகுல் காந்தி விரித்த வலையில் மோடி விழுந்து விட்டார். எங்கே விழுந்தார்? தொடர்ந்து பிஜேபி வந்து வம்புக்கு இழுத்தாங்க. இந்தியா கூட்டணியில் தலைவர் யார், தலைவர் யாருன்னு. போன தடவை இதில் மாட்டிக்கிட்டாங்க ஸ்டாலின். போன தடவை முத முதல்ல ஸ்டாலின் சொல்கிறாரு ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்.
மம்தாலேருந்து எல்லாம் வெளிப்படையாக எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலினே கொஞ்சம் பின்தங்கினார். அப்போ எல்லாரும் சொல்லப்பட்டது என்னங்க, ஒரு ஸ்டாலின் சொல்கிறாரு, யாருமே ஆதரிக்கலை, அப்போ இவங்கக்கிட்ட ஒற்றுமை இல்லை. தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்களா உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு தொடர்ந்து யாரை கேட்டாலும் ஒரே குரலில் ராகுலே சொல்லிட்டார்ல, அதெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பார்த்துக்கலாம், நிறைய பேர் இருக்காங்க எங்ககிட்ட, தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னு ஒரே குரலில் எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ரொம்ப தெளிவாக ராகுல் காந்தி தொடர்ந்து இந்த மதம் கீதம் அதை பற்றியே பேசுறதில்ல. வேலையின்மை கொடுக்குறியே என்னாச்சு, விலைவாசி உயர்வு என்னாச்சு, பெட்ரோல் டீசல் உயர்வு என்னாச்சு, பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொன்னீங்களே என்னாச்சு, வேளாண் மக்களுக்கான விளைபொருளை நிர்ணயிக்கிறீங்களே என்னாச்சு, நீங்கள் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் அப்பாற்பட்டவர்னு சொன்னீங்களே, இந்த எலக்ட்ரானிக் பாண்டு அதில் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஊழல் பண்ணியிருக்கீங்களே, இந் உலகத்திலே நடந்த மிகப்பெரிய ஊழல் இது, இது பெரிய வார்த்தைங்க. அது சொன்ன உடனே ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் வந்துருச்சு. ஏன்னா நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக மணிப்பூரை பற்றி தொடர்ச்சியாக பேசி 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 ஒரு வார்த்தை கூட மோடி பேசலை. ஏன்னா அவையிலே இருக்க மாட்டார். அப்போ என்ன பண்ணாங்க நாடாளுமன்றத்தில், சரி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவோம், கொண்டு வந்தால் தோற்றுருன்னு தெரியும், இருந்தாலும் மோடி அவைக்கு வருவார்ல. அதே மாதிரி ஐயா வந்தார், வந்து பேசினார். ஆனாலும் மணிப்பூர் சம்பந்தமாக பேசாமல் வேறு ஏதோ ஏதோ பேசிட்டு வர வச்சுட்டாங்க. அது பெரிய வெற்றி. இப்படிப்பட்ட சொல்ல மோடி என்ன கணக்கு பண்ணுறாரு, உத்தரப்பிரதேசம் எண்பது தொகுதி இருக்குது, அங்கே தான் இஷ்யூன்னா நம்ம பேசலாம், மணிப்பூர் ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி, இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு அவர் ஒரு கணக்கு போடுறார். வடகிழக்கு மாநிலம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு அவர் ஒரு கணக்கு. இன்றைக்கி தொடர்ச்சியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விலைவாசி உயர்வு, வேலையின்மை, இந்த பிரச்சனையை மட்டும் பேசுங்க, வேறு எதுவும் பேசாதீங்கன்னு தேஜஸ்வி யாதவ்லேருந்து பிரியங்கா காந்திலேருந்து எல்லாம் ஒரே குரலில் பேச ஆரம்பித்தாங்க. அப்போ பிரதமர் மோடிக்கு பேச வேண்டிய கட்டாயம். மோடி ஒரு வசூல் மன்னனாக திகழ்கிறார், பெரிய மோசடி எலக்ட்ரானிக் பாண்டில் பண்ணிட்டாருன்னு சொல்லும்போது நான் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் மோடிக்கு வந்துருச்சு. இதில் வசமாக போய் மாட்டிக்கிட்டாரு. முதல்ல தேவையில்லாமல் இப்போ போனது ரொம்ப கிளவராக இருக்கக்கூடிய மோடி வாய் விட்டு மாட்டிக்கிட்டாரு. நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்க, இன்னும் ஒருபடி மேலே போய் நாங்கள் அடுத்து வந்தால் எலக்ட்ரானிக் பாண்டை மறுபடியும் கொண்டு வருவோங்கிறாங்க. ஏங்க உச்ச இன்னொன்று அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்ற மாட்டோம் அப்படின்னாரு. இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க? இவ்வளோ நாள் நீங்கள் சொன்னது என்ன? சமீபத்தில் உங்கள் அமைச்சர் தானே சொன்னார், நாங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோன்னு. ஏன் ஏன் பயப்படுறாரு அப்படின்னா, ராகுல் காந்தி மற்ற எல்லா தலைவர்களும் ஒரே குரலில் பேச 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 மோடி அவர்கள் பேச வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஒயர் பத்திரிகை எழுதுறது, கச்சத்தீவு பிரச்சனையை என்றைக்கு அவர் ஆரம்பித்தாரோ அன்னைக்கே அவர் அவுட்டு. ஏன்னா கச்சத்தீவு பிரச்சனை எடுபடாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன நினச்சாரு, சனாதனம் கினாதனம் பற்றி பேசிட்டே இருக்கோம், கடைசியாக தேச பாதுகாப்பு, அதில் தேச பாதுகாப்புலாம் நம்பியிருக்க மாட்டாங்க. தேச பாதுகாப்பில் காங்கிரஸ் கச்சத்தீவை வித்துருச்சு அப்படின்னு ஒரு போட போடுவோம் அப்படின்னு நினச்சாரு. அது வட இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சார், அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகலை.
அப்போ மோடி வீசிய விஷ விஷயம் டவுன் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? விலைவாசி உயர்வை நான் குறைச்சேன்னு சொல்லணும். அதுக்கு கையில் மேட்டர் இல்லை. ராகுல் காந்திக்கு எதுக்குமே பதில் சொல்லாத நீங்கள் இந்த விஷயத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டீங்க. அப்போ என்ன பண்ணலாம்? எலன் மஸ்க் வர போகிறாரு, பெரிய அளவுக்கு பண்ண போகிறாரு அப்படின்னு ஒரு விட்டை போடலாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் எலன் மஸ்க் வர்றதை பற்றி. அதனால தான் திடீர்னு நாலு நாளாக நாங்கள் வந்து மூணாவது பெரிய நாடு, பெரிய பெரிய அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எலன் மஸ்க் வரலன்ட்டார். இப்போ என்ன பேசுவீங்க? பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. திடீர்னு என்ன சொல்கிறாரு அமித்ஷா? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அது வந்து தீவிரவாதிகளுடன் காங்கிரஸுக்கு தொடர்பு இருக்குது. அதாவது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பேசுகிறார். இதுதான் உயர் பத்திரிகை எழுதியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இப்பையும் மோடி முகத்தில் ஒரு பதட்டம் தெரிகிறது. இந்த எலக்ட்ரானிக் பாண்டு விஷயத்தில் பெரும் அளவுக்கு அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அது பெரிய இன்னொன்று, மோடி வந்து ஊழல் கரை படியா படியாதவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் ராகுல் காந்தி சொல்கிறாரு, இல்லை இல்லை மோடியே ஒரு ஊழல்வாதி தான், இவரால் தான் எல்லாரும் ஆதாயம் பெற்றுட்டு இருக்காங்க, பாருங்கள் லிஸ்ட்டு நான் தரட்டுமா, நூற்றி ஐம்பது இடத்துக்கு கீழே தான் இவங்க போவாங்க, ஒன்று தேஜஸ்வி யாதவ் நீங்கள் வேணால் பாருங்கள் ஃபஸ்ட்டு பேஸ்லேயே அவுட்டு. இப்படி தொடர்ச்சியாக மோடி ஒருத்தர் பேசுகிறார், இங்கே பத்து பேர் பேசுகிறாங்க. ஏற்கனவே அங்கே வந்து திடீர்னு வந்து இவர் அஜித் பவார் அவர் வேறு ஒரு குண்டை போடுறாரு. நேற்று தான் ரேலி முடிஞ்சது, அஜித் பவார் சொல்கிறாரு இந்தியா டுடேக்கு கொடுத்த பேட்டியில், அநேகமாக இன்றைக்கி வரல நினைக்கிறேன், நீங்கள் இனிமேல் தான் வரப்போகுது, பத்திரிகையில் தான் வந்திருக்குது. என்ன சொல்கிறாரு? நான் எனக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும்னு கனவு, என்சிபி வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணால் நான் முதலமைச்சர் ஆயிடுவேன்ட்டு. யார்? ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக இருக்கார். இவர் சொல்கிறாரு நான் முதலமைச்சர் ஆவது என் கனவுன்ட்டு. அப்போ அங்கே ஒரு பிரச்சனை ஓட்டிகிட்டு இருக்கா? இப்படி எல்லா விதமான ஆங்கிள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உயர் பத்திரிகை எழுதக்கூடிய தலையங்கம் மோடி வீழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா த த ப உயர் பத்திரிகை இதுக்கு முன்னாடி நிறையா மோடி அவர்கள் வருவார்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. இன்றைக்கி அவங்களே சொல்கிறாங்க ஒவ்வொரு விஷயமாக கோடிட்டு காட்டி காட்டி பாருங்கள், இதனால் இதனால் இதனால். இன்னொன்று, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது அவர் பண்ண ரெண்டாவது தப்பு. முதல் தப்பு அந்த ஓபிசி மேட்டருக்கு அவர் ரியாக்ட் பண்ணது, அதை கூட சமாளிச்சிட்டார். கச்சத்தீவு எடுத்தவொடனே கொஞ்சம் அடி, அடுத்து கச்சத்தீவை விட்டு வெளியில் வந்தார். வெளியில் வந்துட்டு என்ன பண்ணார்? இதை பிடிச்சார், கெஜ்ரிவாலை உள்ளே வச்சார். கெஜ்ரிவால் உள்ளே வச்சது அவர் பண்ண மிகப்பெரிய தவறு. தொடர்ந்து தவறுக்கு மேலே தவறு, பதட்டத்தில் தவறுக்கு மேலே தவறு பண்ணுறாருன்னு உயர் பத்திரிகை எழுதுது. ஏன்னா உயர் பத்திரிகை காங்கிரஸ் பணம் கொடுத்து எழுதுதுன்னு மோடியே சொல்ல மாட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆம் ஆத்மிக்கு காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுறது, உயர் பத்திரிகை, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா கூட்டணி வலுப்பெற்றுட்டு இருக்குது. நம்ம ஆதாரத்தோடு தான் பேசுகிறோம், ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேசுறதில்ல. ஆதாரத்தோடய சொல்லுங்கள். போன தேர்தல் இல்லை, போன தேர்தல் ஆம் ஆத்மியோடையும் காங்கிரஸ் கூட்டணி இல்லை, இந்த தடவை இருக்கா? போன தடவை சமாஜ்வாதியோட காங்கிரஸ் கூட்டணி இல்லை, இந்த தடவை இருக்கா? இப்படி இப்படி நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தாலே தெரியும் இந்தியா முழுக்க காங்கிரஸ் எவ்வளோ வலுப்பெற்றுட்டு இருக்குதுன்னு. காங்கிரஸ் வலுப்பெறுதலையோ கூட சேர்ந்த கட்சிகளால் வலுப்பெற்றுட்டு இருக்குது அப்படிங்கிறத என்ன சொன்னோம்னா, இந்த உயர் பத்திரிகையுடைய தலைங்கத்தை பார்த்து நிறைய பேர் ஆண்டு போயிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.